அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 11ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை. பாகாலுக்கு மண்டியிடாதவர்களாகிய 7000 பேரை மட்டும் எனக்கென்று விட்டு வைத்துள்ளேன் என்று ஆண்டவர் எலியா இறை வாக்கினரை பார்த்து அரசர்களின் முதல் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 18ஆம் இறை வார்த்தையில் சொன்ன அதே இறை வார்த்தைகளை புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்களில் வெறும் 7000 பேர் மட்டும்தான் அந்த உண்மை கடவுளை அன்பு செய்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பணிவிடை செய்து வாழ்ந்தார்கள் என்றும், மற்ற லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்கள் அந்த கடவுளை புறக்கணித்து அவருக்கு கீழ்ப்படிய மறுத்து வேற்று தெய்வங்களுக்கு ஊழியம் செய்து அவருக்கு எதிராக கலகம் செய்து வாழ்ந்தார்கள் என்றும் தான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. கடவுள் தன் சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட லட்சக்கணக்கான இஸ்ரவேல் மக்களில் வெறும் 7000 பேர் மட்டும்தான் அவரை அன்பு செய்து வாழ்ந்தார்கள் என்று நினைக்கும் போது கடவுளின் உள்ளம் எத்துணை துயரம் அடைந்திருக்கும், எத்துணை வேதனை பட்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று கடவுள் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் அவருடைய சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் யோசுவா குடும்பத்தாரை போல் அந்த உண்மை கடவுளை அன்பு செய்து அவருக்கு கீழ்ப்படிந்து நாமும் நம் குடும்பத்தாரும் அவருக்கு மட்டும் ஊழியம் செய்து வாழ்கிறோமா? அல்லது நம் குடும்பத்தில் சிலர் இஸ்ரவேல் மக்களை போல் அந்த உண்மை கடவுளை புறக்கணித்து அவருக்கு கீழ்ப்படிய மறுத்து அவருக்கு எதிராக கலகம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் குடும்பம் முழுவதும் மீட்பு பெற்று அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றுதான் கடவுள் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் அவருடைய சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒருவேளை நம் குடும்பத்தில் சிலர் அவரை புறக்கணித்து அவருக்கு கீழ்ப்படிய மறுத்து அவருக்கு எதிராக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து பாரத்தோடு கண்ணீர் விட்டு ஜெபிப்போம். அப்பொழுது நமது இடைவிடா ஜெபத்தை கேட்ட கடவுள் அவரை புறக்கணித்த மக்களும் அவரை புறக்கணித்த நம் குடும்பத்தாரும் அவரை அன்பு செய்யும்படி செய்வார். அப்பொழுது நாமும் நம் குடும்பத்தாரும் யோசுவா குடும்பத்தாரை போல் அந்த உண்மை கடவுளை அன்பு செய்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு மட்டும் ஊழியம் செய்து வாழும் போது பரலோக பிதா நம் குடும்பத்தை இந்த உலகிலும் ஆசீர்வதிப்பார். நம் குடும்பம் முழுவதும் அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ளும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சொந்த பிள்ளைகளாக நீர் தேர்ந்து கொண்ட மக்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் யோசுவா குடும்பத்தாரை போல் உம்மை மட்டும் அன்பு செய்து உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு மட்டும் நாங்கள் ஊழியம் செய்து வாழும் போது அப்பா பிதாவே, எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அந்த நிலை வாழ்வை பரிசாக தந்து எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.